ஹாய் ஹலோ மக்களே, நம்ம வந்து இன்றைக்கி நம்ம கண்ணன் எஸ்கேஎன்ஆர் அவங்களோட கல்யாணத்துக்கு தான் கிளம்பியிருக்கோம். ஸோ நம்ம வீடு தேடி வந்து அண்ணன் பத்திரிக்கை வச்சாங்க, அதில் ரொம்பவே சந்தோஷம். ஸோ நம்மளே ஒரு ஆளாக மதித்து வந்ததில் ரொம்ப பெரிய சந்தோஷம். ஸோ அதனால் அவங்க கல்யாணத்துக்கு போகாமல் இருந்தால் நல்லா இருக்காது இல்லையா? ஸோ கல்யாணத்துக்கு வந்தாச்சு. ஸோ நாங்கள் கரெக்டாக வரும்போது தாலிலாம் கட்டி முடிச்சிட்டாங்க. ஸோ தாலிலாம் கட்டி முடிச்சுட்டு இப்போ வந்துட்டு பொண்ணு வீட்டுக்கே கிளம்பிட்டாங்க. கோயிலேருந்து தாலி கட்டிட்டு கிளம்பும்போது ஒரு சில சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் செஞ்சாங்க. ஸோ அதில் ஒன்று தான் அந்த தேங்காயை சுற்றி உடைக்கிறது. ஸோ இந்த பக்கம் 3 சுற்று, அந்த பக்கம் 3 சுற்று சுற்றி உடச்சிட்டாங்க. ஸோ அடுத்த பொண்ணு மாப்பிள்ளையை கூப்பிட்டு போகிறதுக்கு கார் வந்துருச்சு. ஸோ முன்னாடி இருக்கிற அந்த மஹேந்திரா தான். ஒரு சிலவங்க வந்து ஃபோட்டோ எடுக்கிறவங்க எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ இனி அப்படியே கொஞ்சம் தூரம் நடப்பாங்க. நடந்து போய் தான் காரில் ஏறுவாங்க. நான் இதிலே வீடியோ கட் பண்ணி அகைன் தான் ஆட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஸோ இனி எல்லோரும் கிளம்பி வந்துட்டு அப்படியே மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிடுவாங்க. ஸோ அங்கே போயிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நம்ம பிளாக்கி ஸ்டார் அண்ணன் வந்துட்டு ஒரு டான்ஸ் ஆடினாங்க. ஸோ அந்த வீடியோ இதுக்குள்ளே இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். பிளாக்கி ஸ்டார் அண்ணன் டான்ஸை வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப வருத்தப்படுவீங்க. ஸோ எல்லாரையுமே மகிழ்விக்கக்கூடிய ஒரு கலைஞர் அப்படின்னு கூட சொல்லலாம் அவரை. ஸோ இப்போ அங்கேருந்து நாங்கள் முன்னாடி வந்துட்டோம். பொண்ணு மாப்பிள்ளை நடந்து வராங்க. நடந்து வந்து தான் வந்துட்டு காரில் ஏறுவாங்க. ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச கிளிப்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த அண்ணன் கல்யாணத்தை மிஸ் பண்ணவங்க, வர முடியாத சுச்சுவேஷனில் இருக்கவங்க, ஸோ ஒரு சிலருக்குலாம் இவங்க கல்யாணத்தை பார்க்கணும் அப்படின்னு ஆசை இருக்கிறவங்க, இவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்துக்கோங்க. ஸோ அவங்களுக்காக தான் வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்கேன். என்னால் முடிஞ்ச கிளிப்ஸ் எடுத்திருக்கேன், எல்லா கிளிப்ஸையுமே எடுக்கலை. ஸோ காரில் ஏறிட்டாங்க. நாங்களுமே வந்துட்டு அப்படியே இந்த கார் பின்னாடியே தான் ஃபாலோ பண்ணிட்டு போனோம். ஸோ காரை எடுத்து ஒரு 8 கிலோமீட்டர் இருக்கும். நம்ம வந்துட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் வந்துட்டு கண்ணனோட வீடு. ஸோ கட் அவுட்லாம் பார்த்துருந்தீங்கன்னா பட்டையை கிளப்பிட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், 1 2 3 4 5 அங்கே தள்ளி ஒன்று இருக்குது. ஸோ ராஜா ராணின்னு ஒரு கட் அவுட் போட்டிருந்தாங்க. இது எனக்கு ரொம்பவே இம்ப்ரெஸ்ஸாக இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த கட் அவுட்டு. ஸோ நம்ம வந்துட்டு வந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. மாப்பிள்ளை வந்துட்டு ஒரு கோயிலுக்கு போயிருக்காங்க. பொண்ணு மாப்பிள்ளை 2 பேரும் கோயிலுக்கு போயிருக்காங்க, வந்துட்டாங்க. நம்ம பிளாக்கி ஸ்டார் அண்ணனோட டான்ஸ் ஆரம்பமாயிடுச்சு. ஸோ இதை தான் மிஸ் பண்ணிடாதீங்கன்னு சொன்னோம். ஸோ அவங்களுக்கு வருதோ வரலையோ அவங்களால முடிஞ்சதை ரொம்பவே கான்ஃபிடெண்ட்டாக எல்லார்கிட்டேயும் கேட்டு பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க என்கிட்டயும். எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ எனக்கெலாம் வந்துட்டு ஃபாலோவர்ஸே கிடையாது, 7000 ஃபாலோவர்ஸ் கிட்ட தான் இருக்காங்க. ஸோ அப்போவும் நிறைய பேர் என்கிட்ட வந்து நீங்கள் ஜெனிஃபர் தானே, ஜெனிஃபர் தானே அப்படின்னு பேசினதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ அதை வந்துட்டு நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். இந்த வாட்டி தான் ஃபர்ஸ்ட் டைம் என்கிட்ட நிறைய பேர் வந்து பேசுனீங்க. ஸோ அண்ணனோட டான்ஸை பாருங்கள். அவங்க வந்துட்டு பாட்டை போட்டு விட சொல்லி தானாகவே முன்னாடி வந்து ஆடினாங்க. கண்டிப்பாக பாராட்டக்கூடிய விஷயம்.
ஹாய் ஹலோ மக்களே, இப்போ நம்ம யாரை பார்த்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம பிளாக் ஸ்டார் அண்ணன். ஸோ கண்ணன் எஸ்கேஎன்ஆர் அவங்க கல்யாணத்துக்கு தான் வந்திருந்தாங்க. ஸோ கூப்பிட்டு வச்சு வீடியோ எடுத்துட்டோம். ஸோ இவங்களை பிடிச்சிருந்தா ரெட் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. என்ன பிடிச்சிருந்துச்சுன்னா பிளாக் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க.
ஏய், உங்க எல்லாருக்கும் இல்ல இல்ல எல்லாருக்கும் என்ன பிடிக்கும் தானே?
என்ன கலர் பிடிக்கும் உங்களுக்கு?
இல்ல இல்ல, என்னதான் பிடிக்கும்.
சரி பாப்போம் கமெண்ட் யாருக்கு உள்ளதுன்னு.
ஓகே, யாரை பிடிச்சிருந்தாலும் பரவாயில்லைங்க, யாரே ஒரு ஆளு உங்களுக்கு பிடிச்சா சரி, ரெண்டு பேரும் சேர்த்து பிடிச்சாலும் சரிதான். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you, bye.
bye. மக்களே, ஃபைனலாக நம்ம கண்ணனோட கல்யாணத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ நம்ம வீட்டுக்கு இப்போ யார் வந்திருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மிகப்பெரிய செலிப்ரிட்டி, இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர். ஸோ பனங்குடியிலே இவங்க தான் பெரிய ஆள். உங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. ஸோ இந்த அண்ணனுக்கும் அந்த அண்ணனையும் உங்களுக்கு நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க ரெண்டு பேரையுமே. ஸோ நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ இப்போ கிளம்ப போகிறாங்க. நம்ம கடைசியாக ஒரு வீடியோ எடுத்துட்டோம். அண்ணன் உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
கொஞ்சம் கீழே கேமரா காமிச்சா அங்க ஒருத்தன் நீங்க, அங்க ஒரு செலிபிரிட்டி நீங்க.
ஆமாம், சரி ஓகே பாய்.